ஆண்டிமடம் அருகே பொதுமக்களின் குடிநீர் கிணற்றில் கலந்தது என்ன? பொதுமக்கள் அச்சம். மறு அறிவிப்பு வரும் வரை கிணற்று நீரை பயன்படுத்த தடை. அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அருகே உள்ள அகினேஷ்புரம் கிராமத்தில் உள்ளது தூய வனத்து சின்னப்பர் திருத்தலம். இதன் அருகே பொதுமக்களின் குடிநீர் தேவைக்காக வெட்டப்பட்ட கிணற்றில் ஏதோ கலந்து துர்நாற்றம் வீசுவதாக பொதுமக்கள் கூறிய நிலையில் ஆண்டிமடம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது மோட்டார் மூலம் கிணற்று நீரை வெளியேற்றி கிணற்றை பாதுகாப்புடன் மூடி வைத்துள்ளனர். மேலும் நீரை பரிசோதனை செய்ய அனுப்பி வைத்துள்ளனர். இந்நிலையில் கிணற்று நீரை யாரும் பயன்படுத்தக்கூடாது என அறிவிப்பு பலகை வைத்துள்ளனர். இச்சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து ஆண்டிமடம் தாசில்தார் இளவரசன் கூறுகையில், கிணற்று நீரில் என்ன கலந்துள்ளது என்பது தெரியவில்லை. ஆகையால் பொதுமக்களுக்கு அறிவிப்பு விடுத்து நீரை பரிசோதனை செய்ய அனுப்பி வைத்துள்ளோம். பரிசோதனை முடிவு வந்த பிறகுதான் என்ன கலந்துள்ளது என்பது தெரியவரும் என தெரிவித்தார். முதற்கட்ட விசாரணையில் கிணற்று நீரில் கலந்தது விஷ மருந்துகள் எதுவும் இல்லை என்றும், விஷ மருந்து கலந்து இருந்தால் நீரில் உள்ள பூச்சிகள், தவளை உள்ளிட்டவை இறந்து இருக்கும். அப்படி ஏதும் இறக்கவில்லை. ஆகையால் வேறு என்ன என்பது குறித்து ஆய்வு செய்து வருவதாக ஆண்டிமடம் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.